திமுக அமைச்சர் வீட்டில் பரபர ரெய்டு. திடீரென என்ட்ரி கொடுத்த அதிமுக மாஜி. ஓபிஎஸ் அணியில் அடுத்த விக்கெட். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுக துணை பொது செயலாளருமான ஐ பெரியசாமியின் வீட்டில் இன்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். காலை 7 மணி முதல் திண்டுக்கல்லில் உள்ள அவரது வீட்டில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்போடு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். கிட்டத்தட்ட 4 மணி நேரத்திற்கும் மேலாக சோதனை தொடர்ந்து வரும் நிலையில் வீட்டிலிருந்து வெளியேவும் வெளியே இருந்து வீட்டுக்குள்ளும் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. இந்த நிலையில் அமைச்சரின் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடப்பதை கேள்விப்பட்ட திமுகவினர் அவரது வீட்டு முன்பு குவிய தொடங்கினர். மேலும் அமலாக்கத்துறை சோதனையை கண்டித்து தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அமைச்சர் வீட்டின் முன்பு அமர்ந்து திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் பரபரப்பு ஏற்பட்டது. இது ஒருபுறம் இருக்க, ஆச்சரியப்படும் வகையில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ அமைச்சரின் வீட்டுக்கு வந்ததுதான் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பழனி சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்தவர் வழக்கறிஞர் சுப்புரத்தினம். எடப்பாடி பழனிசாமியுடன் மோதல் ஏற்பட்ட நிலையில் ஓபிஎஸ் தரப்பில் தஞ்சம் புகுந்தார். ஓபிஎஸ் தொடர்பான பல்வேறு வழக்குகளில் நீதிமன்றத்தில் ஆஜராகி வாதிட்டவர் சுப்புரத்தினம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் யூடியூப் சேனல்களிலும் ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு ஆதரவாக பேசி வந்தார். இந்த நிலையில் ஓபிஎஸ்ஸின் குழப்பமான முடிவுகளால் தனது அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டதை போல உணர்ந்த சுப்புரத்தினம் திமுக தரப்புக்கு தாவப்போவதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில்தான் இன்று அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீட்டில் ரெய்டு நடந்த தகவலை கேட்டதும் நேரடியாக வீட்டுக்கே வந்த அவர் திமுக துணை செயலாளர் நாகராஜனுடன் அமைச்சர் வீட்டு வாசலில் அமர்ந்திருந்தார். செய்தியாளர்கள் புகைப்படம் எடுப்பதை கண்டதும் திடீரென அங்கிருந்து மாயமானார். அதிமுகவிலிருந்து முக்கியமான புள்ளிகள் திமுகவுக்கு தாவி வரும் நிலையில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பின் தீவிர ஆதரவாளர் தற்போது அமைச்சரின் வீட்டுக்கு வந்து சென்றிருப்பது ரெய்டை விட பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.